என்னது இது? புள்ளைகளை வேக வேகமா ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டா இப்ப என்னன்னா மேனா மினுக்கி மாதிரி மினுக்கிக்கிட்டு இருக்கா. எங்க கிளம்பிருக்கான்னு தெரியலையே. அவ ஆத்தாக்காரி வீட்டுக்கு கிளம்பிட்டாளோ? வீட்டுல இருக்கிறப்ப பீட புடிச்ச மாதிரி ஒரே சேலைய கட்டிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டுன்னு அழுமூஞ்சி மாதிரி சுத்திக்கிட்டு திரிவா. இப்ப என்ன காலங்காத்தாலேயே குளிச்சு கிழிச்சு மேனா மினுக்கி மாதிரி பூலா வச்சு பள பள பளன்னு இருக்கா. புது சேலை வேற கட்டியிருக்கா. எங்க போறான்னு தெரியலையே.
ராணி, ராணி.
ஆ, இந்த வாரேன். என்னப்பா பாண்டி, வேலைக்கு கிளம்பிட்டியா?
ஆ கிளம்பிட்டேம்மா. நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேன்பா.
ராணி என்ன செய்யற?
வந்துட்டீங்க வந்துட்டீங்க. என்னங்க
அடியே வேலைக்கு லேட் ஆயிருச்சுடி. லஞ்சு பேக் எங்கடி?
உங்க லஞ்ச் பேக்ல வச்சு உங்க ஸ்கூட்டர்ல மாட்டி விட்டுட்டேங்க.
என்னது லஞ்சு பேக்க ஸ்கூட்டர்ல மாட்டி விட்டுட்டியா? என்ன ராணி இன்னைக்கு என்னாச்சு உனக்கு? காலையிலேயே வெள்ளனத்துல எந்திரிச்சு அறக்க பறக்க வேலை பார்த்துக்கிட்டு கிடக்க.
ஆத்தாக்காரி வீட்டுக்கு ஓடணும்ல வேக வேகமா, அதே எந்திரிச்சு வெள்ள இடத்துல பறக்கு பறக்கு பறக்குன்னு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கா.
ராணி எதுவும் விசேஷமா?
ஏங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. சரோஜாக்கா மையனுக்கு பொண்ணு வாக்குறாங்களாம், நீனு வா ராணின்னு என்னை சரோஜாக்கா கூப்பிட்டாங்க, அதான் கிளம்பி இருக்கேன்.
ஓ அப்படியா, சரி ராணி. பாவம் அந்த சரோஜாக்கா, அவங்களும் ரொம்ப நாளா பொண்ணு தேடி அலைஞ்சுக்கிட்டே இருக்காங்க. போய் பாத்துட்டு வா, போ போ. சரி நான் ஆபீஸுக்கு கிளம்புறேன் ராணி.
ஆ சரிங்க.
ராணி நீ தான் கிளம்பிட்டீல, வா சரோஜாக்கா வீட்டுல போய் விட்டுட்டு போறேன்.
பரவாயில்லைங்க, பக்கத்துல தானே இருக்கு, நான் நடந்து போய்க்கிறேன்.
ம் சரி வாரேன் அம்மா, வாரேம்மா.
ஆ சரியா, பாத்து போ. தே நான் போயிட்டு வரேன் தே. ஆ சரி சரி. மத்தியானத்துக்கு சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சுட்டேன் தே. பிரியாட்டையும் சொல்லிட்டேன், பன்னெண்டரை மணி ஆகவும் உங்களுக்கு போட்டு தருவா, சாப்பிடுங்க தே. ஆமா, உன் தங்கச்சிட்டியா சொல்லிட்டு போற? அவ ரூம்ப விட்டே வெளியில வர மாட்டாளே, எந்த நேரம் பார்த்தாலும் செல்லையே தான் தொக்கு தொக்கு தொக்குன்னு நோண்டிக்கிட்டு கிடப்பா. தே நான் இன்னைக்கு வீட்டுல இல்ல இல்ல தே, அதெல்லாம் கரெக்டா அவ வேலையை செய்வா. நான் போயிட்டு வரேன் தே. இந்த சரோஜா சரியான ஆளாத்தே இருக்கா. நான் காலையிலையும் மாலையிலையும் அவ வீட்டு சைடுவே வாக்கிங் போய்கிட்டு இருக்கேன். ஒரு வார்த்தை சொன்னாலா பார்த்தோன்ன மட்டும் நடிப்பா, அக்கா சொக்கா அப்படின்னு. அடியே சின்ன பொண்ணு, என்ன டீ இன்னும் ராணி அக்காவை காணா?
அதானக்கா நேத்தே சொல்லி விட்டோம்ல மாப்பிள்ளை வீட்டுக்கு போகணும் சீக்கிரம் வான்னு. இங்க பாரு நூறு நாள் வேலைக்கு போற மாதிரியே லேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ராணி அக்காவுக்கு பொறுப்பே இல்ல.
உங்களை மாதிரியே அவ தட்டி விட்டுட்டு வர்றதுக்கு அவ மாமியாரை சமாளிக்கணும், புருஷனை சமாளிக்கணும், புள்ள குட்டிகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், அவ தங்கச்சியை சமாளிக்கணும், எல்லாரையும் சமாளிச்சுட்டு வரணும்ல. செத்த இருங்கடி, வந்துருவா. ரோஜாக்கா, நான் இன்னும் வீட்டுல சமைக்கலக்கா, போயிட்டு வந்ததையும் சமைக்கலாம்னு இருக்கேன். இப்படி ராணி அக்கா லேட் பண்ணிக்கிட்டு இருக்கே.
எக்கா நானுமே எங்க வீட்டுல சமைக்கல. போற வேலை நல்லபடியா முடிஞ்சிச்சுன்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல பிரியாணி சாப்பிடலாம்னு பிளான் பண்ணி வச்சிருக்கேன்க்கா.
அட ஆமாண்டி, போற வேலை நல்லபடியா முடிஞ்சிச்சுன்னா நம்ம கேக்குறதெல்லாம் ராணி அக்கா வாங்கி தரும்ல.
ஆமாக்கா.
கடவுளே அப்பனே முருகா, நாங்க போற வேலை நல்லபடியா முடியணும், சந்தோஷமா இருக்கணும். ராணி அக்கா நாங்க கேக்குறதெல்லாம் வாங்கி தரணும். வாரையில நான் மட்டன் பிரியாணி சாப்பிடணும். அதுக்கு நீ தான் அருள் புரியணும் முருகா.
அக்கா நீ சரியான ஆளுதான்க்கா. கடவுள்கிட்ட என்னென்னமோ வேண்டுவாங்க, ஆனா பிரியாணி நம்ம சாப்பிடணும்னு சொல்லி வேண்டியே.
அடியே இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தானடி எல்லாரும் அல்லாடிக்கிட்டு இருக்கோம். ராணி அக்கா மட்டும் சந்தோஷமா இருந்துச்சுன்னா நம்ம கேக்குறது எல்லாமே வாங்கி கொடுக்கும். ஆமா ஆமா, எவன் ஓசியில குடுப்பான், வாங்கி வாயில போட்டுக்கலாம் தான் அலைகிறாளுக. சீ, இப்படியுமா பொம்பளைங்க இருப்பாளுக? என்னத்த சொல்ல, ராணிக்காக இவளுகிட்ட பழக வேண்டியதா இருக்கு.
அந்த ராணி அக்கா வருதே.
அடியே அங்க பாருடி, நம்மதே எப்பயும் போல கிளம்பி வந்திருக்கோம். ராணி அக்காவை பாரு, தங்க ரதம் மாதிரில வந்துகிட்டு இருக்கு.
ஏ வசந்தி அக்கா யாரு வீட்டுக்கு போறாங்க? அவங்க சம்மந்தி வீட்டுக்கு போறாங்கல்ல, அதான் பளிச்சுன்னு பல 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 பலன்னு வாராக.
அடியே ராணி அக்காவை பாரு, தங்க சிலை மாதிரில வந்துகிட்டு இருக்கு. இப்படி தெரிஞ்சிருந்தா நானும் பட்டு சேலை மேக்கப்பு நகை நட்டுல அள்ளி போட்டுட்டு வந்திருப்பனே. ராணி அடியேக்களா, ரொம்ப நேரம் ஆயிருச்சாட்டி. அக்கா நாங்க அரை மணி நேரமா நின்னுகிட்டு இருக்கோங்க. ஓ அப்படியா டி, சாரி சாரி டி, கிளம்பி வர்றதுக்கு லேட் ஆயிருச்சு.
எக்கா இப்படி லேட்டாக்குவேன் நினைச்சு தானே நாங்க முத நாளே உங்ககிட்ட சொன்னோம், அப்படி இருந்து லேட்டா வர.
என்ன சின்ன பொண்ணு செய்கிறது, நான் கிளம்பி நிக்கவும் என் மாமியார் எங்க போற எவட போறேன்னு கிளாஸ் கேள்வி கேட்ட மேனிக்கு இருக்கு சின்ன பொண்ணு. அவங்க சமாளிச்சுட்டு வர்றதுக்குள்ளேயும் போதும் போதும் ஆகி போச்சு. பத்தாததுக்கு என் வீட்டுக்காரர் வேற என்னைக்கு இல்லாத அதிசயமா எங்க கிளம்புறேன்னு அவரு கேக்குறாரு, என் தங்கச்சி பிரியா கேக்குறா. எல்லாரையும் சமாளிச்சுட்டு வர்றதுக்குள்ளேயும் எப்பா பாப்பா. அக்கா அவகிட்ட என்ன சொல்லி சமாளிச்சுட்டு வந்த? வேற என்னத்தை நான் சொல்லி சமாளிக்க? சரோஜாக்கா மையனுக்கு பொண்ணு வாக்க போறாங்களா, அதான் என்னை கூப்பிட்டாங்கன்னு சொல்லி சமாளிச்சுட்டு வாரேன் டி. சரோஜாக்கா கோச்சுக்கிறாதியே. இதுல என்ன இருக்கு கோபிக்க ராணி? உன் வாய் முகூர்த்தம் சீக்கிரம் என் மயனுக்கு பொண்ணு அமைஞ்சு கல்யாணம் நடந்தா சரிவே. கண்டிப்பா சரோஜாக்கா, கூடிய சீக்கிரம் உங்க மயனுக்கு கல்யாணம் நடக்கும்.
சரிக்கா கிளம்புவோமா?
ஆ சரி டி. எல்லாரும் காலை சாப்பாடு சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டோம் ராணி.
எக்கா நான் நைட்ல இருந்து சரியாவும் தூங்கலக்கா, காலையிலயும் ஒழுங்கா சாப்பிடலக்கா.
ஏன் சின்ன பொண்ணு உடம்பு எதுவும் சரியில்லையா?
சே சே உடம்புலாம் நல்லாத்தே இருக்கு. பிரியாவோட மாப்பிள்ளை வீட்டை பார்க்க போறோம்ல, அந்த சந்தோஷத்துல இருந்து எனக்கு தூக்கமும் வர மாட்டேங்குது, பசிக்கவும் மாட்டேங்குதுக்கா. காலையில ரெண்டே ரெண்டு இட்லி தான் சாப்பிட்டேன். ராணி அக்கா போற வழியில ஒரு டீயும் போண்டாவும் வாங்கி கொடுக்கா.
அடியே பொண்ணோட அக்காவே நார்மலாத்தே இருக்கா, இவ என்னமோ இவளுக்கு பொண்ணு வாக்க போற மாதிரி எக்ஸைட்மெண்டா இருக்கா. சரி சின்ன பொண்ணு, கண்டிப்பா வாங்கி தரேன். அடியே சின்ன பொண்ணு, டீ எதுக்குடி லோக்கல் கடையில எல்லாம் குடிச்சுக்கிட்டு இருக்க? நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்கு தானே போறோம், அங்க குடுப்பாங்கடி, வாங்கி குடிப்போம்.
அட ஆமா, சரி சரி வசந்தி அக்கா, அங்கேயே குடிச்சுக்கிருவோம்.
ஏண்டி சின்ன பொண்ணு, நம்ம இப்படி திடுதிப்புன்னு அவங்க வீட்டுக்கு போறோமே, அவங்க எதுவும் தப்பா நினைக்க போறாங்கடி.
ஏக்கா, நம்ம என்ன காசு பணம் வட்டிக்கா வாங்க போறோம் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிறதுக்கு? நம்ம சம்பந்தம் தானே பேச போறோம். அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாதக்கா, நாங்க இருக்கோம்.
அடியே சின்ன பொண்ணு, ராணி கேக்குறது அது இல்லட்டி. அவங்க அப்பா பெரிய கம்பெனி வச்சிருக்காரு, வேலை கிளைக்கு போயிட்டாரோ என்னமோ, அவங்க அம்மா மார்க்கெட்டுக்கு கீர்க்கெட்டுக்கு போயிட்டாங்களோ என்னமோன்னு கேக்குறா.
அதனால தானே சரோஜாக்கா வெள்ளனத்துல கிளம்பி ஓடுறோம். ஒன்பது மணி தானே ஆகுது, வாங்க உங்களை புடிச்சிடலாம்.
என்னடா இது, இதுக்கு எல்லாம் பட திரண்டு எங்கேயோ போகுதுங்க, எதுவும் விசேஷமா? அடியே சின்ன பொண்ணு, சகுனி மாதிரி வந்துட்டா பாரு கீதா. அதை கேட்டா எதையாச்சும் சொல்லு மலுப்படி.
ஆ ஆ சரிக்கா.
என்னது இது, தெருக்கரவுக தெருவையே காலி பண்ணிட்டு எங்கேயோ போற மாதிரி இருக்கு.
அது ஒண்ணு இல்ல கீதா, சும்மா.
என்னது சும்மாவா? ராணி அக்காலாம் பயங்கரமா கிளம்பி மேக்கப்லாம் போட்டிருக்கு, நீங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்க, எங்க போறீங்க? இவ இன்னைக்கு நம்ம எல்லாம் எங்க போறோம்னு தெரிஞ்சுக்கிறாம விட மாட்டா போல இருக்கே. அது ஒண்ணும் இல்ல கீதா, சரோஜாக்கா மையனுக்கு பொண்ணு வாக்கத்தேன் போய்கிட்டு இருக்கான். என்னது, சரோஜாக்கா மையனுக்கு பொண்ணு வாக்க போறீங்களா? சரோஜாக்கா என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்களா? அடியே கீதா, கோவிக்காதடி, பொண்ணு தாண்டி பார்க்க போறா, இன்னும் பேசி முடிக்கிறதுலாம் இருக்குல்ல, அப்பா உன்னை கூட்டிட்டு போறேன் டி. இந்த குட்டை கத்திரிக்காய் இருக்கே, இந்த குட்டை கத்திரிக்காய் நேரத்துக்கு தந்தாப்புல நடிச்சுக்கிட்டு ஜாயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கு. மித்த நேரம் கீதா வெண்ண கூட பண்ணு கூட அப்படின்னு எங்க வீட்டை தேடி வரும். எதையாவது கேட்டு என் வீட்டு சைடு வரட்டும், சுடு தண்ணியை பிடிச்சி மூஞ்சில ஊத்துறேன். உன்னைய கூப்பிடாம என் மகன் கல்யாணத்தை நான் நடத்திடுவேனா? உன்னைய அடுத்தாப்புல கூட்டிட்டு போறேம்மா, இப்ப சும்மா பார்க்கத்தே போறேன். ஓ அப்படியா சரோஜாக்கா, சரிக்கா சரிக்கா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. நீங்க என்னமோ சிம்பிளாத்தே இருக்கீங்க, ராணி அக்கா தான் ஃபுல் மேக்கப் போல இருக்காங்க, என்னமோ அவங்க தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பாக்குற மாதிரி. பாருடி குதிரவாள அங்க சுத்தி இங்க சுத்தி கரெக்டா வந்து நிக்கிறா. அந்த குதிரவாள ஊர் அறிவு தான் வலியுது போல இருக்காத கண்டுபிடிக்கிறா. ஏமா கீதா, என் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை வாங்க போனா நான் என்ன இப்படியா சிம்பிளா போவோம்? ரெண்டு பேரும் நிறைய தெரு ஆட்களை கூட்டிட்டு போக மாட்டேனா? இன்னைக்கு சரோஜாக்கா மயனுக்கு பொண்ணு வாங்க போறேன்னு சொன்னாங்க, அதான் கிளம்பி போய்கிட்டு இருக்கம்மா.
சரி கீதா, அங்கிட்டு தள்ளு, நாங்க போயிட்டு வாரோம்.
பாத்தியா ராணியக்கா, இந்த கீதாவை மோப்பம் பிடிச்சு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாளக்கா. போன ஜென்மத்துல எதுவும் நாயா பிறந்திருப்பா போல இருக்கு. அட விடுடி, சும்மா யதார்த்தமா கேட்டுட்டா.
அதுக்குன்னு இப்படியா ராணி அக்கா, எங்க போறீங்க எவட போறீங்கன்னு எங்க போனாலும் ஓட்ட சொல்லிட்டு தான் போகணுமா மகாராணிட்ட?
சரி விடுடி சின்ன பொண்ணு, எல்லாருமே ஒரே மாதிரியா இருப்பாங்க, எல்லாரும் ஒவ்வொரு குணத்துல மாறுபட்டுட்டே இருப்பாங்க. வேற நட போவோம். முத்து முத்து
ஆ என்னம்மா
இங்க வால.
என்னம்மா?
உன் தங்கச்சிய பசி ஏத்தி விட்டியே, ஊருக்கு போயிட்டாளா?
ஆ தங்கச்சி வீட்டுக்கு போய் போன் பண்ணிருச்சுமா, நல்லபடியா வந்து சேர்ந்துட்டானா.
உன் பொண்டாட்டி என்ன செய்யறா?
அடுப்படிக்குள்ள தானே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா.
தாயே அங்காளேஸ்வரி, எல்லாரையும் நீ காப்பாத்தணும். ஏல உன் பொண்டாட்டிய கூப்பிடல.
ஏம்மா எதுக்குமா என் பொண்டாட்டியை இப்ப கூப்பிட சொல்ற?
அடே கூப்பிடுறா.
எதுக்குத்தான் கூப்பிட சொல்றீங்களோ? கீதா, கீதா.
ஆ என்னங்க? அடியே வாடி இங்க. என்னத்தே? இங்க பாருடி கீதா, இந்த செயின் எங்க பரம்பரை செயினட்டி. என் மாமியாரு எனக்கு கொடுத்தாங்க, இப்ப உனக்கு நான் கொடுக்கறேன்.
பாத்தியா கீதா, எங்க அம்மா அப்ப எங்க அம்மா கோபத்துல பட்டு பட்டு பட்டுன்னு பேசுவாங்க. ஆனா ரொம்ப நல்லவங்க எங்க அம்மா.
இந்த டீ செயினை புடி, இனிமே நம்ம பரம்பரையை நீ தான் கட்டி காப்பாத்தணும். எத்தே, உங்க நல்ல மனசு தெரியாம நான் உங்களை எவ்வளவோ கஷ்டப்படுத்தி இருக்கேன் தே. என்னைய மன்னிச்சிருங்க தே, மன்னிச்சிருங்க. அதெல்லாம் நீ நல்லா இருப்பட்டி. நீ பேசுனது எதையும் நான் மனசுல எல்லாம் வச்சுக்கிற மாட்டேன். ஏல முத்து, இந்த டப்பாவுக்குள்ள ஒரு பில்லு வச்சிருந்தேன் காணோம்ல.
என்ன பில்லுமா?
இந்த கேரண்டிலாம் கொடுப்பாங்கல்ல ஒரு பில்லு, அந்த பேப்பர்டா. என்னது கேரண்டியா?
என்னது கேரண்டியா?
என்ன உன் மொகர கட்டைக்கு தங்கமா வாங்கி போடுவாங்க தங்கம்.
அதுவும் சரிதே,
ஓ மனுஷா, நான் இருக்கிற கோபத்துல உன்னை தூக்கி போட்டு நாலு மீதி மிதிச்சு புரியும் பாத்துக்க. உங்க அம்மா இருக்கிற மோர கட்டைக்கிட்டேன் அவங்க மாமியார் இந்த கவரிங் செயினை கொடுத்துருக்காங்க.
அதுவும் சரிதே.
என்னடா உன் பொண்டாட்டி பேச்சுக்கு பூ மாடு மாதிரி தலையாட்டிக்கிட்டு இருக்க? படுவா அம்பிடுத்தேன். இங்க பாருல முத்து, உங்க அப்பா நல்ல மனுஷன், என்கிட்ட அடிபட்டே செத்து பானை. இப்ப நீ இவட்ட அடிபட்டு நீ சாகணும்னு உன் தலையில எழுதி இருக்கு. விதியை யாரால மாத்த முடியும்?